ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் பாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசனகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணயுத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீ மூலதாம்னே சடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. இன்று வைகாசி மாசம் விசாகம் திருநட்சத்திரம் கூடிய ஒரு நன்னாள். இந்த நன்னாளில்தான் நம்மாழ்வார் திருக்குருகூரிலே அவதாரம் செய்தார். அவருடைய அவதாரமானது மிகவும் முக்கியமான ஒரு நாள் நமக்கு. அவருடைய அந்த நன்னாளினை எல்லாருமே கொண்டாடுறோம். சுவாமி மணவாள மாமுனிகள் அதி அற்புதமாக நம்மாழ்வாருடைய அவதாரத்தை கொண்டாடுகின்றார். ஏறார் வைகாசி விசாகத்தின் ஏற்றத்தை பாரோர் அறிய பகர்கின்றேன் சீராரும் வேதம் தமிழ் செய்த மெய்யன் எழில் குருகை நாதன் அவதரித்த நாள். அந்த நாதன் அவதரித்த இந்த பொன்னாள், இந்த பொன்னாளில் சுவாமி மணவாள மாமுனிகள் மேலும் தெரிவிக்கும் போது ஏற்றத்தினை சொல்லுகின்றார். உண்டோ வைகாசி விசாகத்துக்கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர்க்கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு, தென்குருகைக்குண்டோ ஒரு பார்த்தனில் ஒக்குமோ. வைகாசி விசாகத்திற்கு ஒப்பாக ஒரு நாளும் இல்லை. உண்டோ சடகோபர்க்கு ஒப்பு, அவருக்கு ஒப்பாக வேறொரு ஆழ்வார்கள் கூட கிடையாது. திருவாய்மொழிக்கு ஒப்பாக திருவாய்மொழி அந்த பிரபந்தத்திற்கு ஒப்பான மற்ற பிரபந்தங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஊர் அது தென்குருகை, அதற்கு இணையான ஊரும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ ஒப்பற்றவர் சடகோபன், யாருக்குமே ஒப்பே இல்லாதவர். அவரை கம்பேரிசன் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் சுவாமி மணவாள மாமுனிகளுடைய இந்த பாசுரம் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. அப்போ நம்மாழ்வார் யாரிடமும் ஒப்பிட முடியாத, இல்ல மற்றவாளை விட கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடியவராக இருக்கின்றார், அவர்களிலிருந்து வேறுபட்டு இருக்கின்றார் அப்படிங்கிறத ஒரு 10 விஷயங்கள் நம்மாழ்வார் குறித்து அப்படி பார்க்கலாம்னு இந்த பதிவினை நாம் அனுபவிக்க ஒரு முயற்சியாக எடுத்துள்ளேன். இது ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால் அவர் கூறிய வார்த்தைகளையும் இதிலே கொண்டுள்ளேன்.
ஒன்னொன்னா பார்ப்போம். அவருடைய ஏற்றம் எப்படி இருக்கின்றது, அவருடைய மகிமை, அவருடைய வைபவம் எப்படி இருக்கின்றது அப்படின்னு ஒன்னொன்னா இந்த 10 தலைப்புகளிலே பார்ப்போம். இப்போ திரையில என்னன்னா தெரியுது அந்த 10 தலைப்புகள் என்ன அப்படின்னு ஒன்னொன்னா பார்ப்போம். முதல் ஒரு வைபவம் என்னன்னா பெருமாளினுடைய அவதாரம். நம்மாழ்வார்ன்றவர் வெறும் ஆழ்வார் மட்டுமல்ல, அந்த ஆழ்வாரானவர் அவதாரம் பண்ணும்போது யாருடைய அவதாரமாக, யாருடைய ஆவேசத்துடன் அவதாரம் செய்தார் அப்படின்னா திருக்குறுங்குடி நம்பி. அவருடைய பெற்றோர்கள் உடையநங்கையார், பொற்காரியார் ரெண்டு பேரும் குழந்தை வேணும்னு பெருமானை பிரார்த்தனை செய்கின்றார்கள். செய்யும்போது அழகிய நம்பி கேட்கிறார், யார மாதிரி குழந்தை வேணும்? உம்மை போன்றே குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றார். எங்கேயாவது பெருமானை போன்று ஒரு குழந்தை உண்டா? பெருமானுக்கு ஒப்பு வேறு யாராவது உண்டானா? யாருமே இல்லை. அதனால்தான் என்ன பண்றார், நானே வந்து பிறக்கின்றேன். எம்பெருமானுக்கு ஒப்பு யாரு இருக்கு? ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா அப்படின்னு அவருக்கு ஒப்பு யாருமே கிடையாது. தானே தான் என்பான் என்று தன்னைத்தானே துதித்துன்னு ஒரு பாசுரங்களையும் நம்மாழ்வார் அமைத்திருக்கின்றார். பாருங்கோ, தானே தான் என்பான், தன்னையே தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான், தன்னைத்தானே துதித்து தன்னையே தான் துதித்துக் கொள்ளுகின்றான். இதெல்லாம் எதை காமிக்கிறது? நம்மாழ்வாரானவர் அழகிய நம்பிதான் நம்மாழ்வாராக அவதாரம் செய்தார். அதனால்தான் என்ன பண்ணார், ஒத்தார் மிக்கார இளையாயமா எனக்கு அவருக்கு ஒப்பாக யாருமே இல்லை. அதனால என்ன பண்ணார், அந்த நம்பியே மகனாக வந்து பிறந்தார். பிறந்ததுக்கு அப்புறம் நம்மாழ்வார் கவிதை எழுதுகின்றார். கவி எழுதும்போது திவ்ய சுக்திகள்ல சொல்றார், யாரு? தானே தானே தான் என்பான் தன்னைத்தானே துதித்து. தானே என்ன பண்றான்னா தன்னையே துதித்துக் கொள்ளுகின்றான். யாருன்னா தன்னை சுத்தி சொல்றார். அப்போ எம்பெருமானே அவதாரம் பண்ணான் அப்படிங்கிறது இந்த ஏற்றம் வேறு யாருக்காவது உண்டானா? யாருக்குமே இல்லை. எந்த ஆழ்வாரும் அந்த மாதிரி பெருமானுடைய அவதாரம் அப்படின்னு எந்த ஆழ்வாரும் இல்லை. அதனாலதான் இது நம்மாழ்வாருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஏற்றம். இன்னும் ஆராயும் போது பார்த்தோம்னா எம்பெருமானானவன் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு குலங்களிலே ஒவ்வொரு வர்ணத்திலே அவதாரம் செய்கின்றான். கிருத்தயுகம், அந்த கிருத்தயுகத்திலே பார்க்கும்போது என்ன பண்றான், அந்தணர் குலத்திலே அவதாரம் செய்கின்றான். காஷ்யப ரிஷிக்கு பிள்ளையாக வாமன அவதாரம், வாமனமூர்த்தியாக அவதாரம் பண்ணார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்தணர் குலத்திலே அவதரித்தார். அடுத்த யுகம் கிருத்தயுகம் முடிச்சு திரேதாயுகம் வந்தது. திரேதாயுகத்திலே அவதாரம் பண்ணார். யாரா அவதாரம் பண்ணார்? சக்கரவர்த்தி திருமகனாக ராமனாக அவதாரம் பண்ணார். ராமன் யாரு? அவன் சத்திரியன். ஒரு க்ஷத்திரியனாக அவதாரம் பண்ணார் திரேதாயுகத்திலே. துவாபர யுகம் வந்தது. அடுத்ததா என்ன பண்ணார்? ஒரு இடையர் குலத்தில் கண்ணனெம்பெருமானாக அவதாரம் பண்ணார். மூன்றாவது வர்ணத்திலும் அவதாரம் பண்ணிட்டார். நான்காவது யுகம் கலியுகம், நான்காவது வர்ணத்திலே அவதாரம் செய்தாக வேண்டும். யாரா பண்றது பார்த்தார், நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணார். அப்போ நான்கு வர்ணங்களிலும் நான்கு யுகங்களிலே அவதாரம் செய்தவர் எம்பெருமான். அப்படி பார்க்கும்போது நம்மாழ்வார் எம்பெருமானே, பெருமாள் தான் நம்மாழ்வார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியாது. அது ஒரு அவருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உயர்வு. ரெண்டாவது பார்த்தோம்னா சட்டம் அப்படின்ற அந்த வாயுவினை என்ன பண்றார்? வென்றார். எல்லா குழந்தைகளும் கர்ப்பத்திலே இருக்கின்றன. அப்போது எம்பெருமானுடைய தொடர்பு கிடைக்கின்றது. எம்பெருமான் தன்னுடைய முற்பிறவி எப்படி எல்லாம் பண்ணோம், என்ன பாவங்கள், என்ன புண்ணியங்கள் பண்ணோம், என்ன வினைகள், என்ன கர்ம வினையினால் நாம் இப்போது பிறக்கின்றோம், எல்லாத்தையும் தெள்ள தெளிவா காட்டிடுறார் கர்ப்பத்துல இருக்கும்போது. அப்போ அந்த குழந்தையானது கர்ப்பத்திலே ஒரு பிரதிஜை, ஒரு என்ன பண்றது, நான் இந்த பிறவியில் எப்படியாவது முயற்சி செய்து நான் என்ன பண்ணுவேன், பெருமாளை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு ஒரு பிரதிஜையோட பிறக்கிறதான். ஆனா வெளியில வந்த உடனே ஒரு வாயுவானது சட்டம்ன்ற அந்த வாயு அதனை தாக்கி பழைய நினைவுகள்லாம் எதுவுமே இல்லை, பழைய சூழ்நிலை நினைவில்லை, கர்ப்பத்துக்குள்ள என்னென்னலாம் நடந்ததோ அதுவும் நினைவில்லை. அதனால என்ன ஆறுது, மறுபடியும் நான் தான் இந்த உடம்பு, எனக்கும் அப்பா யாரும் இல்லை, என்ன இப்ப பெருமாளுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு தெரியாது, ஒரு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு தெரியாது, நான் இந்த உடம்பு அப்படின்லாம் நினைக்க ஆரம்பிச்சுடுறேன். இப்போ ஆனா இங்க பாருங்கோ, நம்மாழ்வாரானவர் அந்த பிறந்தார். பிறந்த போது அந்த சட்டம்ன்ற வாயு தீண்டவே இல்லை, பயந்துதான், அது பயந்துதான், அதனால அவர் அதை தீண்டவே இல்லை. அதனாலதான் நம்மாழ்வார் பேரு பாருங்க சடஜித், அந்த சட்டம்ன்ற வாயுவினை வென்றவர் சடஜித். சட்டாஹரி, சட்டாரின்னு நம்ம சொல்றோம், அதனை தோற்கடித்தவர். சடகோபன், அதன் மீது கோபம் கொண்டவர், அந்த சட்டம்ன்ற வாயின் மீது கோபம் கொண்டவர். அவர் பிறந்தார். அந்த ஞானம் எப்படி கருவிலே எம்பெருமானானவன் அனைத்தையும் காட்டினானோ அந்த ஞானத்துடனே திகழ்ந்தார். பிறந்ததுக்கு அப்புறம் பேசல, அழல, சிரிக்கல, எதுவுமே பண்ணல. இன்னும் சொல்ல போனா பால் கூட சாப்பிடல. இந்த பெருமை வேறு யாருக்காவது இந்த உலகிலே உண்டா என்றால் யாருக்குமே கிடையாது. அந்த சட்டம்ன்ற அந்த வாயுவினை வென்ற ஒரே ஒருத்தர் யாருன்னா நம்மாழ்வார் மட்டுமே, வேற யாரும் அதை வெல்லவே இல்லை அப்படிங்கிறது இவருக்கு இருக்கக்கூடிய, இவருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெருமை. அடுத்தது பெருமாளையே உணவாக கொண்டார். நாமெல்லாம் என்ன பண்றோம், குழந்தை பிறந்த உடனே பால் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் என்னென்னவோ உணவுகள், என்ன எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் கூட சாப்பிடுறோம், எதெல்லாம் சாப்பிட முடியாதோ அதையும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். இப்படி எதுலயோ நாட்டம், என்ன அந்த அந்த இனிப்பு பண்டம் நன்னா இருக்குமே, அது நன்னா இருக்குமே, இது நாக்கிற்கு அடிமையாகவே இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே நம்மாழ்வார் பிறந்து கிட்டத்தட்ட 35 திருநட்சத்திரங்கள் இருந்தார். 35 திருநட்சத்திரம் எதையுமே சாப்பிடல. ஏதாவது சாப்பிடாம இருக்க முடியுமா?
எதுவுமே சாப்பிடாம இருந்தார் அவர். அப்ப என்னத்தை தான் சாப்பிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தா அவரே சொல்றார், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். என்ன பண்றார் அவர்? எல்லாத்தையுமே வெறும் கண்ணன் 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 கண்ணனையே சாப்பிட்டு இருந்தார், கண்ணனையே உணவாக கொண்டார், கண்ணனையே நீராக பருகினார், கண்ணனையே போகியமாகவும் கொண்டு அந்த மாதிரி ஒரு வலிமைக்கும் எல்லாமே கண்ணன் தான். அவர் கண்ணனையே சாப்பிட்டுட்டே இருந்ததுனால அவருக்கு அந்த கண்ணன் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பானது அந்த அளவுக்கு மிகுந்திருந்தது. மற்ற ஆழ்வார்களை பார்த்தா ஆழ்வார்கள் மயர்வர மதிநலம் அருளப்பட்டவர்கள். ஆனா இந்த மாதிரி பெருமாளையே சாட்டாளான இல்லை. அந்த ஆழ்வார்கள்லாம் என்ன பண்ணா எம்பெருமானுடைய பிரசாதத்தை உண்டார்கள். உடுத்து கலைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு மூடனை இது முழங்கை விழுவார், இப்படிதான் இருந்தாலே ஒழிய யாருமே பெருமானையே உண்டு கொண்டு இருக்கவில்லை. அதனாலதான் நம்மாழ்வாருக்கு கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. அடுத்ததாக இதனால் தான் தெரிகிறது உண்டோ சடகோபர்க்கு ஒப்பு. முதல் ஒப்புகை பெருமாளின் அவதாரம், இரண்டாவது ஒப்புகை சடன்ற வாய்வு வென்றது, மூன்றாவது ஒப்புகை பெருமாளையே உணவாக கொண்டவர், நான்காவது உண்டோ சடகோபர் ஒப்பு, பெருமாள் அருளாலேயே ஞானம் பெற்றவர். பெருமாள் தான் என்ன பண்றார்? பெருமாளுடைய அருளால் ஞானம் பெற்றவர். எல்லாருக்கும் தானே பட்டிருக்கா, மயர்வர மதிநலம் அருள பெற்ற ஆழ்வார்கள் எல்லாரும் இருக்கின்றார்களே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா நம்மாழ்வாருக்கு ஒரு ஏற்றம் உள்ளது. திருவாய்மொழியில முதல் பாசுரம் அமைக்கிறார், உயர்வர உயர்நலம் உடையவன். அவன் தான் என்ன பண்ணான்? எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன். யார் எனக்கு மயர்வர மதிநலம் அருளினான்? அந்த உயர்வர உயர்நலம் உடையவன் தான். அப்படி பெருமை மிகுந்த அந்த எம்பெருமான் தான் எனக்கு என்ன பண்ணான்? மயர்வர மதிநலம் அருளினான் அப்படின்றத அவரே முதல் பாசுரத்திலேயே தெரிவிக்கின்றார். இன்னொரு பாசுரத்துல பார்த்தோம்னா ஆமுதல்வன். இந்த ஆமுதல்வன் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ராமானுஜரை ஆள வந்தார் பார்த்தவுடன் சொன்னது ஆமுதல்வன் அப்படின்றது. இந்த மாதிரி பெருமான் என்ன பண்ணாரா, தேடி தேடி நம்மாழ்வாரை தேடி வந்து அந்த நம்மாழ்வாருக்கு அருள் செய்தாராம். இவர்தான் ஆமுதல்வன் அப்படிங்கிறத அருள் செய்து எல்லா ஞானத்தையும் கொடுத்தார். ராமாயணத்துல கூட பெருமான் தான் ராமாயணத்தை உபதேசித்தார். அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா பிரம்மாவோட அனுகிரகம், நாரதரை அனுப்பி நாரதர் மூலமாக அங்கு போதனைகள்லாம் செய்யறது, உபதேசம்லாம் நடக்கிறது. இதை வச்சுதான் வால்மீகியானவர் ராமாயணம் பாடுகின்றார். இங்க அப்படிலாம் நடக்கல. பிரபன்ன ஜன கூடஸ்தரான நம்மாழ்வார் ஆமுதல்வன்னு கண்டுகொண்டு அந்த ஆமுதல்வனுக்கு என்ன பண்றார், அவரே வந்து அனைத்தையும் தானாகவே வந்து திவ்ய காட்சி மூலமாக அனைத்து ஞானத்தையும் கொடுத்தார் என்பது அவருக்கே இருக்கக்கூடிய ஒரு ஏற்றம். அதனால்தான் உண்டோ சடகோபர் கொப்பு. அடுத்ததாக ஐந்து, அமர்ந்த இடத்திலேயே பெருமான்களை பாடியவர். மற்ற ஆழ்வார்கள்லாம் பாருங்க, எல்லாம் திவ்ய தேசத்துக்கு போறா, அனுபவிக்கிறாங்க இருக்கக்கூடிய பெருமான்களை, எல்லா பெருமானையும் அனுபவிச்சு அந்த அனுபவத்தினாலே அந்த அதை திவ்ய சூக்தியாக பிரபந்தமாக கொடுக்கின்றார்கள். நம்மாழ்வார் எந்தெந்த திவ்ய தேசம் போனார்? எங்கேயும் போல. அங்க திருக்குருகூர்லே அந்த புளிய மரத்தடியிலே அனந்தனான புளிய மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டு தியானத்தில் இருக்க 16 சமஸ்ரங்கள் முடியும் போது மதுரகவிகள் வந்து அடைந்தார். அப்போ எம்பெருமானே வந்து அனைத்து திவ்யங்களையும் அனைத்து ஞானங்களையும் கொடுக்க அதை பார்த்த உடனே ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிட்டா. ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளா அங்க அமர்ந்த இடத்துல இருந்தே காஞ்சியை பத்தி பாடுறார், ஒரு ஸ்ரீரங்கத்தை பற்றி பாடுறார். எல்லா நம்பெருமான் அனைத்து திவ்ய தேசங்களை பற்றியும் அவர் அமர்ந்த இடத்திலே பாடினார். இந்த பெருமை வேற யாருக்கா உண்டா? இல்லவே இல்லை. அதனால்தான் உண்டோ சடகோபர் கொப்பு, அவர் கொப்பா யாருமே இல்லை அப்படிங்கிறது ஐந்தாவதாக சொல்லப்படுகிறது. ஆறாவது, வேதங்களை தமிழாக்கம் செய்தவர். ஆமாம், அவர் மட்டும்தான் வேதங்கள், சம்ஸ்கிருத வேதங்களை தமிழாக்கம் செய்தார். பாருங்கோ, 4 வேதங்களையும் தமிழிலே கொடுத்தார், 4 பிரபந்தங்களாக கொடுத்தார். திருவிருத்தம், திருவிருத்தம் என்ன இருக்கு? ரிக்வேத சாரமாக திருவிருத்தம், யஜுர்வேத சாரமாக திருவாசிரியம், அதர்வண வேத சாரமாக பெரிய திருவந்தாதி, சாமவேத சாரமாக திருவாய்மொழி. எப்படி கடைஞ்சார் தெரியுமா? எப்படி எடுத்தார் அதுல சாரம் இந்த வேதத்தை அப்படின்னு பார்க்கும்போது, வேதங்களை ஒரு மத்தா, வேதங்களை என்ன பண்றார், ஒரு அந்த வேதம்ன்ற அந்த கடலை தன்னுடைய மந்திரம் என்ற அந்த நாவினாலே மத்தாக வைத்து அதை கடைந்து அதிலிருந்து அமுதமாக சுவை அமுதமாக எடுத்து நமக்கு அந்த வேதத்தின் பொருளை சாரமாக அளித்தார். திருப்பாற்கடல்ல பெருமானும் கடைந்தார். கடைந்து மந்தரமலையை மத்தாக வைத்துக் கொண்டு வாசுகியை கயிறாக கொண்டு கடைந்து அமுதத்தினை எடுத்தான். பார்க்கிறோம், நம்மாழ்வாரும் அந்த மாதிரி பண்ணார். என்ன பண்ணார்? வேதம்ன்ற கடலை கடைந்து நமக்கு வேத சாரமாக 4 பிரபந்தங்களை அளித்தார் அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமாக. இதனால்தான் நாதமுனிகள் தன்னுடைய தனியனை சொல்ல போகும்போது பக்தாமிர்தம் விஸ்வஜனானுபோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபமான்மயம் சகசிரசாகோபனிஷ சமாமகம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம். பக்தாமிர்தம், எப்படிப்பட்ட அமிர்தமானது கிடைத்திருக்கின்றதுன்றது நமக்கு அதி அற்புதமாக இங்கு தெரிகின்றது. இன்னொரு ஒற்றுமை கூட இருக்கு. பெருமான் நான்முகனுக்கு கொடுத்தார். இங்கேயும் அந்த சம்ஸ்கிருத வேதத்தை நான்முகனுக்கு முதன் முதலில் கொடுத்தார். இங்கேயும் பெருமான் தான் நான்முகனுக்கு கொடுத்தார் திராவிட வேதத்தை. இல்லையே, நம்மாழ்வார் கொடுத்தாரே. ஆமாம், நம்மாழ்வாரும் நான்முகனே. பிரம்மாவுக்கு நான்முகன் இருக்கு தெரியும். இங்க நம்மாழ்வாருக்கு நம்மாழ்வார்னு ஒரு முகம், தாயின்ற ஒரு முகம், தோழின்ற ஒரு முகம், தலைவின்ற ஒரு முகம், 4 முகங்களை கொண்டு நம்மாழ்வார் தன்னுடைய பிரபந்தங்களை அமைத்திருக்கின்றார் என்பது அவருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகவும் பெருமை. அதனால்தான் உண்டோ சடகோபர் கொப்பு.
அடுத்தது ஏழாவது என்ன ஏற்றம்னா, ஆழ்வார்னா அது நம்மாழ்வார் தான் குறிக்கும். அது சடகோபருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஏற்றம். உண்டோ சடகோபர் கொப்பு ஆழ்வார் என்றால் அது நம்மாழ்வார். பாருங்க, நம்ம இப்ப நம்ம சம்பிரதாயத்துல கோவில்னு சொல்லுவோம். கோவில்னா எதுன்னா திருவரங்கம் நம்பெருமாளுடைய சன்னதி தான் கோவில். திருமலை அப்படின்னா திருமலை அப்பன் ஸ்ரீனிவாசன் எழுந்தருள் இருக்கக்கூடிய அந்த திருமலையைத்தான் திருமலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பெருமாள் கோவில் அப்படின்னு சொன்னா காஞ்சியில் வரதராஜன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்தினை தான் பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆழ்வார் அப்படின்னு சொன்னா யாரு? நம்மாழ்வாரை மட்டும்தான் குறிக்கும். அது மட்டும் இல்ல, பார்த்தோம்னா ஆழ்வாருடைய திருமேனியிலே அனைத்து ஆழ்வார்களும் இருக்கின்றார்கள். அதனாலதான் அவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாரை வெறும் ஆழ்வார்னு சொன்னாவே அனைத்து ஆழ்வார்களும் இங்கேயே வந்து விடுறார். அதனால்தான் பூதம் சரச மகதாக்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் அப்படின்னு அதி அற்புதமாக ஒரு தனியனை அமைக்கப்பட்டுள்ளது. பாருங்க எப்படி பூதம் சரசன பூதத்தாழ்வார் தலையாக இருக்கின்றார், மகதாஹ்வய பொய்கை ஆழ்வார் பேயாழ்வார் இரு கண்களாக இருக்கின்றார்கள், பட்டநாத பெரியாழ்வார் அவருடைய கழுத்தாக இருக்கின்றார், பக்திசார திருமழிசை பிரான் என்ன பண்றார், அவர்தான் கழுத்தாக இருக்கின்றார், குலசேகர யோகிவாகான் குலசேகர பெருமாளும் திருப்பானாழ்வாரும் இரு கைகளாக இருக்கின்றார்கள், பக்தாங்கிரேனு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமார்பாக இருக்கின்றார், பரகால திருமங்கை ஆழ்வார் திருவயிறாக இருக்கின்றார், யதீந்திர மிஸ்ரான் எம்பெருமான் ராமானுஜர் யதீந்திர மிஸ்ரர் ராமானுஜர் என்ன பண்றார், திருவடியாக இருக்கின்றார் அப்படிங்கிறது அதி அற்புதமாக அந்த தனியனிலே காட்டப்பட்டுள்ளது. நாம நிரந்தரம் சாதிக்கக்கூடிய ஒரு தனியன். பூதம் சரச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம் சொல். அப்படிப்பட்ட ஏற்றம் நம்மாழ்வார் ஒருவருக்கு மட்டுமே உள்ளது. உண்டோ சடகோபர் கொப்பு. அடுத்ததாக திருமேனியோடு வைகுந்தம் சென்றவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார் மட்டும்தான். நம்மாழ்வாரோட திருமேனியில எம்பெருமானுக்கே அந்த அளவுக்கு ஆசையம், எம்பெருமானுக்கே அவருடைய திருமேனியை கண்டு ஆசை. அதனால என்ன பண்றார், நீ வா வைகுண்டத்துக்கு உன்னோட இந்த திருமேனியோடையே வான்னு அழைக்கிறார். திருமாலிருஞ்சோலை இருக்கக்கூடிய கள்ளழகர் என்ன பண்றார், திருப்பார்கடலையே தன்னுடைய தலையாக, என் தலையாக திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலே அருமாமாய தெனதுயிரே மனமே வாக்கே கருமமே அப்படின்னு எந்த அதி அற்புதமாக ஒரு பாசுரத்தினை அமைத்திருக்கின்றார் நம்மாழ்வார்.
திருமாலிருஞ் சோலைமலையே திருப்பாற்கடலே என் தலையே, திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடையலே. அப்படின்னா என்ன சொல்றாராம், திருப்பாற்கடலை விட நம்மாழ்வாரோட தலைதான் ரொம்ப பிடிச்சிருக்கான் பெருமானுக்கு, அது வேணும்ன்றார். என் வைகுண்டத்துக்கு என்ன பண்றார், திருவேங்கட வைகுண்டத்தை விட திருவேங்கட மலையை விட நம்மாழ்வாரோட திருமேனி வந்து பிடித்திருக்கின்றது. அதனால என்ன, ஞான விக்கிரகத்தோடு அப்படி என்ன பண்ணோம், நீங்க வைகுண்டத்திற்கு வாங்கோன்னு பெருமாளே கூப்பிடுறாராம். ஆனா நம்மாழ்வார் ஒத்துக்கல, அது எப்படி வரலாம், வரக்கூடாதே அப்படின்னு சொல்லி நீதானே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்க, வரக்கூடாதுன்றத ஒரு சர்ச்சையாகவே ஒரு பாடலிலே அமைத்திருக்கின்றார் நம்மாழ்வார். ஆனா முனியே நான்முகனே முக்கண்ணப்பான்ற பாசுரங்களை கொண்டு பார்க்கும்போது எம்பெருமான் நான் நம்மாழ்வார் வைகுண்டத்திற்கு சென்று அங்கு தன்னுடைய செய்தியான எம்பெருமானுடைய அங்கே வீற்றிருக்கக்கூடிய கோலங்களையெல்லாம் கண்டு திவ்ய சூக்தியாக நமக்கு அருளி இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கும்போது நம்மாழ்வார் மட்டுமே திருமேனியோடு வைகுண்டம் சென்றார். அதனால்தான் உண்டோ சடகோபர் கொப்பு அப்படிங்கிறது அதி அற்புதமாக மணவாள மாமுனிகள் நமக்கு காட்டினார். அடுத்ததா ஒன்பதாவதாக பெருமாளுக்கு பாதுகையாக இருக்கக்கூடிய சட்டாரி. பாருங்க, கோவிலுக்கு போனா என்ன பண்றோம், சடாரி சடகோபத்தினை நாம் வைத்துக் கொள்ளுகின்றோம். சடகோபம் யாரு? சாட்சாத் நம்மாழ்வார் தான். எம்பெருமானுடைய பாதுகையாக திகழ்கின்றார் நம்மாழ்வார். அது நம்மாழ்வாரை பார்த்து சொன்னாராம் பெருமான், யார் யாரெல்லாம் உன்னுடைய பிரபந்தம் திருவாய்மொழியிலே தொடர்பு இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் வைகுண்டம் தரான். என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ சுவாமி தேசிகன் சாதிச்சார், ஆமா ஆமா சரிதான், அதனால என்ன என்ன எம்பெருமானுடைய பாதுகையாக நீர் திகழ்கின்றீர், அதனாலதான் கோவில்ல திருக்கோவில்கள்லாம் போனா சட்டாரி சாதிக்கிறா. அந்த சட்டாரியை சாதிக்கும் போது என்ன ஆகுது, நம்மாழ்வாருடைய தொடர்பு கிடைக்கிறது. நம்மாழ்வாருடைய தொடர்பு கிடைத்ததனால் அவர்கள் வைகுண்டம் செல்வார்கள் அப்படின்றத வேதாந்த தேசிகன் அதி அற்புதமாக காட்டி கொடுத்தார். பாருங்க, எந்த கோவில்ல போனாலும் என்ன பண்றோம், நம்ம எது கிடைக்குதோ இல்லையோ, சடாரி சடகோபம் கிடைக்காதா, சடாரி கிடைக்காதா அப்படின்னு இயங்குகின்றோம். அதற்காகத்தான் பெருமாளை போய் சேவிக்கிறோம், சடகோபம் கிடைத்து விட வேண்டும் அப்படின்னு. அந்த மாதிரி பெருமாளுடைய பாதுகையாக இருக்கக்கூடியவர் வேறு யாரேனும் உண்டானா? இல்லவே இல்லை. பெருமாளுடைய பாதுகை யாரு? சாட்சாத் நம்மாழ்வார் மட்டும்தான். இந்த ஏற்றம் வேறு யாருக்குமே இல்லை. உண்டோ சடகோபர் கொப்பு. அது பத்தாவதாக ராமானுஜர் வேத விளக்கங்களை கூறினார். அப்ப கூறும்போது வேத விளக்கங்கள்லாம் கூறும்போது எதை எடுத்துட்டாராம் ஆதாரமா? வேதங்கள்லாம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு, எளிமையா புரியல. அப்ப எடுக்கும்போது என்ன பண்ண, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியினை கொண்டே அவர் வேதங்களை விளக்கினார்ன்றது காட்டப்படுறது.
பிரம்மசூத்திரத்திற்கு விளக்கம் சொல்றார் ராமானுஜர். அப்படி சொல்லும் போது ஒரு இடங்களிலே அதி அற்புதமாக வருகின்றது. அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி. இந்த வாக்கியத்தை பார்த்தா நான் தான் கடவுள், நான் தான் ஜீவாத்மா, நான் தான் பரமாத்மா, எல்லாமே ஒண்ணு ஒண்ணுன்னு வருது. வேதங்கள்ல ஒரு சில வாக்கியங்கள்ல பார்க்கும்போது போக்தா போக்யம் அப்போ ரெண்டா காமிக்கப்படுறது. ஒரு இடத்துல பார்த்தா ஒன்னா தெரியறது, ஒரு இடத்துல பார்த்தா ஜீவாத்மா பரமாத்மான்னு ரெண்டும் வேற வேறா தெரியறது. அப்போ ஒரு குழப்பங்கள் வருகின்றது. நம்மாழ்வார் அதி அற்புதமாக பாசுரம் அமைத்தார். திடவிசும் பெரிவெளி நீர் நிலம் யுவமிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியில் இவையுண்ட சுரடி. என்ன பண்றான் எம்பெருமான்? உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பறந்து, இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் உடலாக கொண்டு உயிராக பெருமான் பறந்திருக்கின்றான். பாருங்க, உடம்புல நாம யார்? உயிர், ஆத்மா. ஆனா இந்த உடம்பு முழுவதும் வியாபித்திருக்கின்றோம். அந்த மாதிரி எம்பெருமானானவன் இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்றான். அந்த உடல் அந்த உயிர் அப்படின்ற அந்த உறவு இருப்பதால் தான் இந்த உலகமே இயங்குகின்றது, பெருமானே இயங்குகின்றான் அப்படின்றது. அதனால்தான் பிரகலாத சரித்திரத்துல பார்க்கும்போது தூணே பெருமாள்னு சொன்னான். பார்த்தா பெருமாள் தூண்ல இருந்து வரார். ஏன்? அங்கும் வியாபித்திருக்கின்றார், எம்பெருமான் வியாபித்திருக்கின்றான் அப்படிங்கிறது அதி அற்புதமாக அந்த பாடலிலே அமைத்துக் கொடுத்தார் நம்மாழ்வார். இது எளிமையா புரியணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பொதுவா உங்க ஆத்துலயே இருக்கும்போது கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துட்டு வான்னுவீங்க. தண்ணி கொண்டு வான்னு உடனே என்ன ஆகும்? தண்ணி கொண்டு வருவா, ஒரு சொம்புல கொண்டு வருவா. சொம்புல கொண்டு வரும்போது என்ன ஆகும்? அது சொம்பை கொண்டு வந்தாளா தண்ணியை கொண்டு வந்தாளா அப்படின்னா தண்ணியை கொண்டு வந்தா, ஆனா அந்த தண்ணி எதுக்குள்ள இருந்தது? சொம்புக்குள்ள இருந்தது. அந்த சொம்பை கொண்டு வந்தான்னு சொல்லல, ஆனா தண்ணியை கொண்டு வந்தான்னு சொல்றோம். அந்த மாதிரி தான் இந்த உலகம் முழுவதும் எம்பெருமான் வியாபித்திருக்கின்றான். தனித்தனியா பார்க்கும்போது தனியா இருக்கு. வெறும் தண்ணின்னு எப்படி சொல்றோம்? அந்த சொம்பை வந்து தண்ணின்னு சொல்றோம். சொல்லும் போது எம்பெருமான் தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறத ராமானுஜர் நம்மாழ்வாருடைய இந்த திவ்ய சூக்தியிலிருந்து தான் எடுத்து அதி அற்புதமாக விளக்கம் கூறினார் அப்படிங்கிறது நமக்கு பெரியோர்கள் அழகாக காட்டுகின்றார்கள். இந்த மாதிரி உண்டோ சடகோபர் கொப்பு, அவருக்கு நிறைய ஒப்பே இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதில் இந்த 10 விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. இதில் உள்ள குற்றங்குறைகளை மன்னித்து இதனை ஆதரவளித்த அனைவருக்கும் நான் நன்றி கூறி இதற்கு திரையிடுகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.